ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறது வந்து Kpy bala. கேபிஒய்யை தாண்டி தற்போது பாலா அப்படின்னாவே தனியாக ஒரு மாசா தெரிகிற ஹீரோவாக இருக்கிறவர் தான் இப்போ நம்மளுடைய பாலா. பாலாவை பொறுத்த வரைக்கும் நிறைய உதவிகளை செஞ்சு வராரு. அது மட்டும் இல்லாமல் உதவிகள் மட்டும் இல்லாமல் மனிதாபிமானம் உள்ள ஒரு இரக்கமுள்ள ஒரு குணமான ஒரு மனிதன் சொன்னால் அது பாலா தான் கண்டிப்பாக. அந்த எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் அவர் நிறைய உதவிகளை செஞ்சு வந்தாலும் அவர் வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக தான் செய்யறாரு அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் சோசியல் மீடியாஸ்ல நிறைய ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது. தயவு செஞ்சு ஒரு உர உதவி செஞ்சாலும் அதை வந்து அது அவங்க நம்மளால செய்ய முடியலாலும் அவர் செய்யறதை வந்து தடுப்பு ஒரு இதாக இருக்கக்கூடாது, ஒரு தடுப்பு சுவர் மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறது தான் நிறைய பேர்த்தினுடைய கருத்தும் கூட. ஸோ இது ஹேட்டர்ஸ்க்கான வீடியோ. கண்டிப்பாக வந்து நிறைய நேரங்கள்ல வந்து நிறைய பேருனால உதவ முடியாத நிறைய செயல்களை இவர் சாதாரணமாக செஞ்சு வராரு. அதுவும் நிறைய பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எவ்வளவோ ஏர்ன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் இவர் கிடைக்கிற குறைந்த வருவாயை வச்சு நிறைய பேருக்கு ஒரு பயனுள்ள ஒரு ஒரு இதாக இருக்கிறாரு, ஒரு மரம் மாதிரி பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கிறாரு. நம்ம நிறைய.